நண்பர்களே, இதுதான் என்னுடைய ஆஃபீஸில் இங்கே கொடுத்துருக்க ஸ்நாக்ஸுங்க. எப்போ வேணால் சாப்பிட்லாம், எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். இது வந்து ஜெல்லிஸ், ஆக்சுவலாக ஃபுல்லாக சுகர் கேண்டி ஜெல்லிஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் இருக்கும். ஒரு கப் எடுத்து எவ்வளோ வேணுமோ இந்த இருக்குல்ல சக்கரை மாதிரி ஸ்டேரிங் மாதிரி இருக்குல்ல, அது திருப்பினா உங்களுக்கு வந்து அங்கேருந்து விழும். இப்போ நம்ம இஷ்டம் தான், நம்மளுக்கு எது வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட்டு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி தான், ரொம்ப வந்து நிறைய சாப்பிடணும் அவசியம் இல்லை. போர் அடிக்கும்போது சாப்பிட்லாம். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு மாதிரி காரமான பொருள், அது என்னன்னு தெரிலங்க, வச்சுருந்தாங்க, அது கொஞ்சம் லைட்டாக எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் ட்ரை ஃப்ரூட்ஸு, முந்திரி, பாதாம், பிஸ்தா, அப்புறம் நிறைய மற்ற ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, அந்த பேர்லாம் எனக்கு தெரிலங்க. அப்புறம் உலர்ந்த திராட்சை எல்லாமே இருக்குது. ட்ரை ஃப்ரூட்ஸில் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. எவ்வளோ வேணுமோ எடுத்துகிட்டு டேபிளுக்கு நம்முடைய ஒர்க்கிங் பிளேஸ் எடுத்து போய் சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஓட்ஸ் பார் இருக்கும். அந்த ஓட்ஸ் பாரில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி மொத்தம் ரெண்டு வெரைட்டி வச்சுருக்காங்க, மொத்தம் நாலு பீஸ் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக நிறைய காலைல வச்சாங்க, எல்லாம் எடுத்து சாப்பிட்டாங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க. ஸோ மொத்தம் நாலு தான் மீதி இருக்குது. உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் வேணுமோ எடுத்து சாப்பிட்லாம். சில பார்த்தீங்கன்னா சுகரோடு இருக்கும், சில சுகர் இல்லாமல் இருக்கும். சரிங்களா, அதான் வித்தியாசம்.
நண்பர்களே, மெயின் ஸ்டேஷன் வந்துட்டோம். பிராங்க்ஃபர்ட் ஹாப்ட்பான்ஹாஃப் இப்படி இருக்குது பாருங்கள். எப்பவுமே இந்த இடம் லைவ் லைவ்லியாக இருக்கும், மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். நல்லா வெயில் காயுதுங்க. அதே நேரம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. யார் யாரெல்லாம் பிராங்க்ஃபர்ட் மெயின் ஸ்டேஷன் வரீங்களோ கண்டிப்பாக இந்த இடத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து ட்ரக் அடிக்ட்ஸ் இருப்பாங்க, நிறைய பேர் கிரிமினல்ஸ் இருக்கலாம், இல்லை உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. தயவுசெய்து எந்த காரணத்தை மட்டும் அவங்கள்ட்ட பேச்சு கொடுக்காதீங்க, ரிஸ்க்கு, விலகி போயிடுங்க, அதான் நல்லது. நிறைய பேர் நின்று நிற்பாங்க, எப்போ எப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஜெர்மனி வந்து ரிலேட்டிவ்ல சேஃப் தான், ஆனாலும் வந்து நம்ம காமன் சென்ஸ் யூஸ் பண்ணலாம் கஷ்டங்க. சில ஸ்கேமர் வந்து உங்கள்கிட்ட வந்து உங்களை பார்த்து கரெக்டாக அப்ரோச் பண்ணுவாங்க. ஏன்னா ஜெர்மன்காரங்களை ஏமாற்ற முடியாது, அவங்களுக்கு தெரியும். பட் நம்மளை மாதிரி ஃபாரினர்ஸ் இருந்தாலும் அவங்ககிட்ட வந்து இந்த மாதிரி என்கிட்ட ஃபோன் இருக்குது வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்லி ஏதோ ஒன்று ட்ரை பண்ண ஏமாற்ற ட்ரை பண்ணுவாங்க. இந்த ஊரில் எந்த காரணத்தை மட்டும் பில்லு இல்லாமல் ஃபோன் வாங்கக்கூடாதுங்க. பில்லு இல்லாமல் எந்த பொருளும் வாங்கக்கூடாது. நிறைய ஷாப்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோன் கடை இருக்குது. நீங்கள் வந்து இங்கே வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு லீகலாக பில் கொடுப்பாங்க. உங்களுடைய ஃபோனு வந்து திருட்டு ஃபோனாக இருக்க வாய்ப்பு கிடையாது. ஆனால் இங்கே இருக்கிற யாராவது வந்து உங்க கூட அப்ரோச் பண்ணி நான் ஃபோன் ஃபோன் சேல்ஸ் பண்ணுறேன், வேறு ஏதாவது சேல்ஸ் பண்ண சொல்லி சொன்னாங்கன்னா தயவுசெய்து வாங்காதீங்க, என்கரேஜே பண்ணாதீங்க, ரிஸ்க்கு. ஏன்னா நம்ம ஊரில் இல்லை, நம்ம ஊர்லேருந்து வந்து நம்ம ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கும்போது ரொம்ப ஆல்மோஸ்ட் நம்ம கேர் வந்து நம்ம எடுத்துக்கணும். நம்ம விஷயத்தில் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்க முடியாது. ஏன்னா இந்த ஊர் சட்டத்திட்டங்கள் நம்மளுக்கு தெரியாதுங்க. நான் இத்தனை வருஷமாக இருக்கேன், எனக்கு எனக்கு நிறைய விஷயம் தெரியாது. அதனால் குடும்பம் வரைக்கும் காமன் சென்ஸ் யூஸ் பண்ணணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது எப் எத்தனை மணிக்கு நீங்கள் வந்து நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தாலும் உங்களுக்கு வந்து பிரச்சனை, பாதுகாப்பு பிரச்சனை இருக்காது. பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஸ்கேம்ஸில் மாட்டாமல் இருக்கிறது நல்லதுங்க. இதுதான்.
எல்லாருமே ஆஃபீஸ் முடிச்சுட்டு ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணிருப்பாங்க அந்த இடத்துல வந்து. நிறையா இந்த இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட்டில் நிறையா ஹோட்டல்ஸ் இருக்கும். அதாவது உலகம் ஃபுல்லாக இருக்க பல நாடுகள்லேருந்து இங்கே வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் வச்சுருப்பாங்க. அதனால் நீங்கள் ஒரு லெபனானியன் ஃபுட்டு சாப்பிட்ணும், இல்லை ஒரு டர்க்கி ஃபுட் சாப்பிட்ணும், டர்க்கி நீங்கள் போகணும் அவசியம் இல்லை. டிப்பிக்கல் டர்க்கி ரெஸ்டாரண்ட்டே வந்து இங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஆத்தென்டிக் ஃபீல் இருக்கும். இங்கே பாருங்கள், சரவண பவன் இருக்குது. நம்ம ஊர் Saravana Bhavan, Asian food and drinks. இந்த சரவண பவனில் பார்த்தீங்கன்னா லிக்கரை சேல்ஸ் பண்ணுவாங்க. ட்ரிங்க்ஸ் வந்து அவங்க பார்ட் ஆஃப் லைஃப்ன்றதுனால லிக்கரை சேல்ஸ் பண்ணுவாங்க. அதை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் கூட்டம் அலம்போதுங்க, எப்பயுமே வந்து கூட்டம் இருக்கும். நீங்கள் வெளியே வெயிட் பண்ணணும், அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் உள்ளே போக முடியும். ஸோ அதான் சரவண பவன். நல்லா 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 போகுதுங்க இந்த ரெஸ்டாரண்ட். உண்மையிலே மக்கள் இந்தியாவிலேருந்து வர பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒன்ஸ் இன் மந்த் வந்து இங்க சாப்பிட்றதுக்கு வருவாங்க ஃபேமிலியாக. அதாவது பார்த்தீங்கன்னா வார நாட்களில் கூட்டம் கம்மியாக இருக்கும், வீக்கெண்டில் ரொம்ப கஷ்டங்க. டேபிளே கிடைக்காது, டேபிளே கிடைக்காம ஃபுல்லாக இருக்கும் எல்லாமே. ஸோ சிக்னல் போட்டாங்க, நான் கிளம்புறேன். நிறையா புறாக்கள் இருக்கு, நிறையா புறாக்கள் நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் எந்த காரணத்தை மட்டும் புறாக்களுக்கு உணவு வைக்கக்கூடாதுங்க. நீங்கள் புறாக்களுக்கு உணவு வச்சிங்கன்னா சம்டைம்ஸ் ஃபைன் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சப்போஸ் அது ஒத்துக்காமல் போகலாம். அதனால் மொத்த புறாக்கள் இறந்து போக வாய்ப்பு இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது இந்த ஊரில் காக்கா காகம். இது போய் துரத்தி விடுது, இந்த காக்கா போயிட்டு அந்த புறா துரத்தி விடுது. நான் ஃபின்லாந்தில் காகம் பார்த்தேன். ஃபின்லாந்தில் காகம் வித்தியாசமாக இருந்துச்சு, ஒரு மாதிரி ப்ரௌன் டார்க் சேர்ந்ததாக இருந்தது. இங்கே வித்தியாசமாக இருக்குது பாருங்க. இது நம்ம ஊர் காகமாக தான் இருக்குது. ஸோ நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது பாருங்க. நிறைய பேர் டெலிவரி வெயிட் பண்ணுறாங்க. நம்ம ஊர் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் பார்க்க பார்க்க முடியும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட் டைம் வேலை செய்வாங்க டெலிவரிக்கு. பாருங்க மேக்னெட் இருக்குது பாருங்க. இந்த ஊர் மேக்னெட் ஆக்சுவலாக ஜெர்மனி மேக்னெட் இருக்குது, ஃப்ராங்க்ஃபர்ட். எந்த ஊர் போனாலும் இந்த மாதிரி வந்து அந்த லோக்கல் மேக்னெட் நான் வாங்கின்னு வருவேன். அப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது என் பையன் எல்லாத்தையும் ஒருத்தர் உடச்சிட்டான். அதனால் நான் திரும்ப அந்த மாதிரி வாங்கலை. பாருங்க எவ்வளோ சூப்பராக ஆம்பியன் சூப்பராக இருக்குது பாருங்க. வந்து ஃபேமிலியாக வந்து இல்லை உங்கள் பார்ட்னர் வந்து இந்த இடத்துல உட்காந்து நீங்கள் சாப்பிடும்போது நல்லா மைண்டு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஸோ நான் டிஹெச்எல்ல வந்து கொரியர் பண்ணது தான் வந்தேன். இருக்கு பாருங்க, இங்கே நிறையா வச்சுருக்காங்க பாருங்க. அந்த அந்த அதாவது கிளாஸ் இருக்குங்க இல்லையா, அந்த கிளாஸ் வந்து எந்த கிளாஸ் எந்த இதில் போகணும்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க. க்ரீன் கிளாஸ் அப்படின்னா வந்து க்ரீன் கிளாஸ், ப்ரௌன் கிளாஸ்னால் ப்ரௌன் கிளாஸ், ஒயிட் கிளாஸ்னால் ஒயிட் கிளாஸ். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த கிளாஸ் வந்து பிரித்து போடணும். டைமிங் போட்டிருக்காங்க. அதே மாதிரி அந்த டைமில் தான் போடணுமா. அதாவது ஏழு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி நேரம், காலைல ஏழு மணிலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் அந்த டைமில் தான் நீங்கள் வந்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ரூல்ஸ் இருக்குது. இதுதாங்க சிட்டி ஷாப். இங்கே தான் வந்து வெஸ்டர்ன் யூனியன் இருக்குது, ஃபோன் சிம் கார்டெலாம் வாங்கலாம், லாட்ரி, அப்புறம் டிஹெச்எல் இருக்குது.
கொரியர் பண்ணணும். இன்றைக்கு பாருங்கள், இங்கே கூட வந்து ஒரு கடை வச்சுருக்காங்க, எல்லாமே இருக்கும். சிகரெட்ஸ்லாம் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், சாக்லேட் ஸ்நாக்ஸ்லாம். நான் வந்து ஒரு கவர் மட்டும் வாங்கணும். Eine Tüte, A vier Tüte zum Postschicken.
Hm?
Eine A vier Tüte, Postschicken.
A vier Tüte?
Ja.
Meinst du einen Brief, Brief umschreiben?
Genau.
Das kostet ein Euro fünfzig, ja?
Kein Problem. இது அந்த போஸ்ட் அனுப்புறதுக்கு கவர் ஒன்று கேட்டேன் அவர்கிட்ட. ஒன்றரை யூரோ ஆகும்னு சொன்னார். பரவாயில்ல. யா
Was hast du hier?
நண்பர்களே, வீடியோ முடிவுக்கு வந்துட்டோம். உங்களுடைய நேரத்துக்கு நன்றி. தொடர்ந்து என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களில் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு சப்போஸ் ஜெர்மனி வரணும்னா கூட அதை குறித்து சந்தேகங்களை என்கிட்ட கேட்கலாம். Thank you friends, take care, bye bye.